ஒருத்தன் ஒரு பொம்பளை புள்ள அப்பா அம்மாவுக்கு போனை போட்டு சொல்லுச்சு. அப்பா அம்மாவுக்கு போன் பண்ணி, கட்டி கொடுத்துட்டு ஒப்படைச்சிட்டு போனிய, இருபது நாளாச்சு, இன்னைக்கு தான் முதல் சம்பளம் வாங்கிட்டு என் புருஷன் வரப்போறான் அப்படின்னு சொல்லி அப்பா அம்மாவுக்கு சந்தோஷமா போன் பண்ணி சொல்லுச்சு. சரித்தா சம்பளம் வாங்கிட்டு தம்பி வந்தோடனே மாப்பிள்ளை வந்தோடனே உனக்கு என்ன பூ வாங்கிந்தாரா பழம் வாங்கிந்தாரான்னு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு இந்த பொம்பளை புள்ள மறுபடியும் ஆத்தா அப்பாவுக்கு போனை போட்டுச்சு. போனை போட்டு மூசு மூசுன்னு அழுதுச்சு. ஏத்தா அழுகிறேன்னு எதிர இருந்த அம்மா பதறி போய் என்னப்பா பிரச்சனைன்னு கேட்டுச்சு. என்னன்னு தெரியலம்மா, முத மாசம் சம்பளம் வாங்கிட்டு வந்தாரு, வாங்கிட்டு வந்தவரு ஐயா உட்காருங்க, என்ன பேச பாருங்க, இப்ப தெரியுதா எடப்பாடி ஏன் ஒளிஞ்சு ஒளிஞ்சு வந்து போறாருன்னு? அப்புவுக்கு வர்ற கோபத்தை பாத்தீங்களா? ஒரு தலைவன் என்று சொன்னால் தடந்தோள் மார்பேந்தி கண்ணாடியை இறக்கிட்டு வருகிற வழியெல்லாம் பெண்கள் கொடுத்த ஆரத்தி தட்டை தொட்டு கொடுத்து தட்டுல காசு வச்சு கொடுத்து அவர்கள் தூவிய மலர்களை ஏற்றுக்கொண்டு ஆரத்தி கும்ப ஆரத்திகளை எல்லாம் கும்பிட்டு பெண்களை ஆசீர்வதித்து இளைஞர்களுடைய சால்வைகளை ஏற்றுக்கொண்டு கண்ணாடியை திறந்து விட்டு கம்பீரமாய் வந்தார் பாருங்க, அவன் தான் என் தலைவன் ஓபிஎஸ். எடப்பாடி எப்படி வந்துட்டு போன? அதிகாலையில பால் பாக்கெட்டு தேடுற மாதிரி இந்த மெட்ராஸ்ல காலையில அஞ்சு மணிக்கு பால் பாக்கெட்டு தேடி ஓடுவாங்க. அது மாதிரி ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஓடியாந்து இங்க நானும் அண்ணன் அசோகன் உள்ளிட்ட என் கழக சிப்பாய்கள் கொடுத்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய குரலை பார்த்து ஒரு மணி நேரத்தில் பொதுக்கூட்டத்தை மூட்டையை கட்டி முடிச்சுவிட்டு ஓடுனவன் நீ. நினைத்து பார், தலைவன் என்றால் எப்படி இருக்க வேண்டும்? மாநிலம் காவலன் என்பான் மண்ணுயிர்க்குங்கால் தன்னால் தன் பரிசனத்தால் ஊனமிகு பகை தரத்தால் உயிர் தம்மால் கல்வரால் ஆனபயம் ஐந்தும் திப்பான் அவனொன்றோ மன்னன் என்று சொன்னது சங்கத்தமிழ். ஒரு மக்கள் முன்னாடி குற்ற உணர்ச்சி இல்லாமல் நான் எந்த விதத்திலும் உங்களுக்கு என் அரசியல் வாழ்விலிருந்து பிழையான செய்தி உங்களுக்கு இருக்காது. என் வாழ்க்கையை நீங்கள் வாசித்துக் கொண்டால் அதிலே நல்லது மட்டும்தான் இருக்கும் என்று கம்பீரத்தோடு நெஞ்சு நிமிர்த்தி எவன் வருகிறானோ அவன்தான் தலைவன் என்று சொன்னது சங்கத்தமிழ். நான் கேட்கிறேன், ஓபிஎஸ் என்ன வரலாறு அன்னைக்கு சொன்னாருன்னா நான் ஒரு பத்து புத்தகம் எழுதுவேன். எடப்பாடி விட்டு வரலாறு எவனாவது எழுதுவானா? எதை எழுதுறது? எதை எழுதுவது? ஒரு பாதை நிலத்திற்காக பங்காளிகளை கொலை செய்துவிட்டு இருபத்தி ஏழு நாள் சிறையில் இருந்தாயே, அதை எழுதுவதா?
சேலம் கண்ணனின் காலில் விழுந்து அரசியலிலே உனக்கு முகவரி பெற்றுவிட்டு அந்த சேலம் கண்ணனுக்கு துரோகம் செய்தாயே, அதை மறைப்பு அதை எழுதுவதா? உனக்கு அரசியல் முகவரி கொடுத்த செங்கோட்டையனுக்கும் முத்துச்சாமிக்கும் துரோகம் செய்தாயே, அதை எழுதுவதா? உனக்கு அரசியல் மறுவாய்ப்பு கொடுத்தாரே ராவணன், அவரை மறந்தாயே, அதை எழுதுவதா? நீங்க பாருங்க சார், என்னது டைம்ஸ் உடைய கருத்து கணிப்பு வந்திருக்கிறது. அடுத்து இந்தியா டுடே கருத்து கணிப்பு வந்திருக்கிறது. என்ன சொல்கிறது? அதிமுக பிளவுற்று கிடக்கின்ற காரணத்தால் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலே ஒரு மெகா கூட்டணி அமைத்தாலும் எடப்பாடி இடையிலிருந்து ஓட்டை பிரிக்கின்ற காரணத்தால் அது திமுகவுக்கு திமுக காங்கிரஸ் விடுதலை போய் வலப்பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு வரதட்சணையை பூரா வாங்கிவிட்டு தாலி கட்டாமல் தப்பி ஓடி வந்த குற்றவாளி எடப்பாடி. அப்ப நான் என்ன கேட்கிறேன், திமுகவுக்கு எதிர்ப்பான ஓட்டுக்கள் ஒன்று சேர்ந்து வென்றுவிடக் கூடாது என்பதற்காக நீ மூன்றாம் அணி என்று சொல்லி ஓட்டை பிரித்து நீ திமுகவுக்கு உதவுகிறாய் என்று சொன்னால் திமுகவின் அரசியல் வப்பாட்டி தான் எடப்பாடி என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மறுக்க முடியுமா? எனவே என் அன்பு சகோதரர்களே, நிறைய களம் இருக்கிறது. ஒன்றே ஒன்றுதான், அண்ணன் ஒற்றுமைக்கு அழைக்கிறார். இஸ்லாத்துல ஹசன் ஹுசேன் ரெண்டு பிள்ளைங்க, நபிகள் நாயகத்துடைய பேரன் ரெண்டு பிள்ளைங்க, பாத்திமாவுடைய மகன். இந்த ரெண்டு பசங்களும் பேசிக்காம இருக்கிறாங்க. அண்ணனும் தம்பியும் தான் சில நாட்கள் பேசிக்கொள்ளாம இருக்கிறார்கள். உடனே நபிகள் நாயகம் அழைத்து சொல்கிறார், ஒற்றுமையோடு இருக்கக்கூடிய அண்ணனும் தம்பியும் மூன்று நாட்களுக்கு மேல் பேசாமல் இருந்தால் அது கொலை செய்த குற்றத்திற்கு சமானம் என்று நபிகள் சொல்கிறார். உடனே இந்த உசேன்ற தம்பி சொல்றான், இல்ல, நபிகள் ஐயா, அதே இஸ்லாத்துல இன்னொன்னு இருக்கு. எவன் பிரிந்து விட்டு முதலிலே சலாம் சொல்கிறானோ, முதலிலே அன்பை பரிமாறி சண்டை வேண்டாம் என்று நம்ம ஊர்ல பழம் பழம் விடுறோம்னு சொல்லுவாங்க, காயா பழமான்னு. எவன் முதலிலே பழம் விடுகிறானோ அவனுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று அதே இஸ்லாம் சொல்கிறது. எங்க அண்ணனுக்கு அது கிடைக்கட்டும்ன்றதுக்காகத்தான் நான் சலாம் சொல்லாம அவர் சொல்லுவாரான்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னது. ஆக ஒற்றுமைக்கு அண்ணன் ஓபிஎஸ் அழைக்கிறார். நான் முதலமைச்சரா மூணு முறை சேர்ந்துட்டேன். பத்தாண்டு காலம் பட்ஜெட் போட்டேன். பத்தாண்டு காலம் பட்ஜெட் போட்டவர் அண்ணன் ஓபிஎஸ். பத்தாண்டு பத்து தேர்தல்களிலே அதிமுகவை படுகொலியில் போட்டவன் எடப்பாடி. என் தலைவன் அம்மாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவன், நீ கூவத்தூரிலே ஊர்ந்து எடுக்கப்பட்ட தலைவன். ஒப்பிட்டு பார். தொண்ணூத்தி ஆறுல பெரியகுளம் நகர்மா நகர்மன்ற தலைவர் தொடங்கி ஐந்து தேர்தல்களில் இன்று வரை தோல்வி என்ற சொல்லை அறியாதவர் அண்ணன் ஓபிஎஸ். நீ பாமக தயவுல பல முறை தப்பிச்ச, பாமக கூட்டணி இல்லைன்னா நீ படுகொலியில் விழுந்த. உனக்கென்று தனிச்செல்வாக்கு கிடையாது. நீ சிலுவம்பாளையம் ஊராட்சி மன்ற தேர்தலிலேயே தோற்று போனால் உனக்கு சனி செல்வாக்கு கிடையாது. எடப்பாடியை பொறுத்தவரை எடப்பாடி இருக்கக்கூடிய பணத்தை கழித்து விட்டு பார்த்தால் எடப்பாடி என்பது ஒரு குப்பை. ஆக என் அன்பிற்குரிய சகோதரர்களே, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலே சிவகங்கை சீமையில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அதிமுகவின் அறுபத்தைந்து சதவீதம் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் பின்னால் தான் இருக்கிறது. கணக்கிட்டு பார், கிளை செயலாளர் வாரியா புள்ளி உரம் எடுத்து பார். என் அன்பு சகோதரர் சாம்ராட் அசோகன் இந்த சிவகங்கை சீமைக்கு காலம் கொடுத்திட்ட மருதுருவருடைய மறுவடிவம், விலை போகாத உத்தமன், காசுக்கு தலைவணங்காத கண்ணியவான். ஒன்னே ஒன்னே பொட்டத்தனமான அரசியலை நாங்க சிவகங்கையில பண்ண மாட்டோம். களத்துக்கு வா, தைரியம் இருந்தா களத்துக்கு வா. எடப்பாடி வருகிற போது இதே இடத்துல பத்தாயிரம் பேரோட ரோட்ல நின்று வெளியே போடாக்காரு எடப்பாடின்னு சொன்ன நாங்க. அந்த துணிச்சல் எங்களுக்கு உண்டு. நாங்கள் பயப்பட மாட்டோம். பயம் என்ற சொல் எங்கள் அரசியலிலே கிடையாது. கோடி கோடி சிங்கத்தின் தைரியம் குடியிருக்கும் வீர திருமகள் புரட்சி தலைவியினுடைய நிழலிலே வாழ்ந்த எங்களுக்கு அச்சம் என்பது கிடையாது. ஒன்ன மாதிரி பசுமொன்னுக்கு ஸ்டாலினுடைய வாழை புடிச்சுக்கிட்டே காலையில வந்துட்டு போனில்ல, காலையிலே வந்துட்டு போறேன். அதைத்தான் நான் சொல்கிறேன், எடப்பாடி திமுகவின் அரசியல் வப்பாட்டி. நீ ஏன்டா ஸ்டாலினை தொட்டுக்கிட்டே வர்ற? பசும்பொன்னுக்கு மக்கள் வருவதற்கு முன்பே அதிகாலையில் வந்து அஞ்சலி செலுத்தி விட்டு ஏன் ஓடுகிறாய்? உனக்கு ஏன் பயம்? எழுதி வச்சுக்க, அன்னைக்கு விழுந்தது ஒத்த செருப்பு, உன்னைய வரவேற்பதற்கு ஒரு லட்சத்துக்கு மேல செருப்பு சேமிச்சுட்டு இருக்கோம். நீ ஒற்றுமைப்படுத்தாமல் ஒண்ணு ஒன்றுபடுத்த விடு, இல்லை ஒதுங்கி கொண்டு விடு. ஒண்ணு ஓடிப்போடு, நாங்க ஒற்றுமைட்டுக்கிறோம். இல்ல ஒற்றுமைக்கு திருந்தி மனம் திருந்தி நான் செய்தது தப்பையா, அண்ணன் ஓபிஎஸ் உடைய காலில் விழு. அவருடைய உத்தம அரசியலிலே நீ செய்த தவறு, அவர் தாயை பேசினாய், தண்ணீர் பாட்டில்களை விட்டு வீச வைத்தாய், ஓரக்கண்ணால் ரசித்துக் கொண்டு உட்கார்ந்திருந்தாய். ஆனால் எங்கள் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அப்படி கோரிப்பாளையத்து தேவர் சிலை மாதிரி இடுப்புல கையை வச்சுட்டு அச்சப்படாமல் கூட்டத்தை எதிர்கொண்டார். எங்கே அண்ணன் பாண்டியன், பி ஹெச் பாண்டியன் அப்படியே எழுந்து நின்று புஜத்தை உயர்த்தி எடப்பாடியின் சர்வாதிகாரம் ஒழிக என்று கோஷமிட்டார். பாண்டியனுக்கு கை கொடுக்கும் சோழனாக எங்கள் அண்ணன் வைத்தீஸ்வரன் எழுந்து நின்று, நான் கேட்கிறேன், கூடியிருக்க முறை தனக்கு எதிராக கூட்டப்பட்ட துரோகிகள், தனக்கு எதிராக திரட்டி வைக்கப்பட்டிருக்கிற பொறுக்கிகள்னு தெரிஞ்சு கூட அந்த கூட்டத்துக்கு எப்படி வந்தாங்க பத்தியா? தைரியமா வந்தாங்களா இல்லையா? தகளி நீ மாதிரி காலையில அஞ்சு மணிக்கு பல்லு பல்லு விளக்காம பசுமனுக்கு இருட்டிலே வந்துட்டு ஓடுனியா? உனக்குன்னு ஒரு தனிப்பாதை வைத்து ஓடுறேன். எழுதி வைத்துக் கொள்ளு, ஒன்றே ஒன்றுதான். பூ ஜெயிக்கணும்னாலும் ஓபிஎஸ் வேணும், இலை நிலைக்கணும்னாலும் ஓபிஎஸ் வேணும், அறுசுவைக்கு உப்பு வேண்டும், அரசியலுக்கு ஓபிஎஸ் என்கின்ற கெத்து வேணும். அவரை தவிர்த்து விட்டு ஒரு பயிலும் ஒன்றும் பண்ண முடியாது. எழுதி வச்சுக்க பார், அண்ணா திமுக எவன் வேட்பாளர் இருந்தாலும் ஒற்றுமை இல்லாமல் ஊருக்குள்ள வந்தினா தகழி உனக்கு எப்படி இருக்குன்னு பாத்துக்க. அப்புறம் விடவே மாட்டோம், உன்னை வாடவே விடாது. இழப்பதற்கு எங்களுக்கு ஒன்றும் இல்லை. நீ பெட்டி பெட்டியா அடிச்சு வச்சிருக்க, கொலை பண்ணிருக்க, கொள்ளையடிச்சிருக்க, உனக்கு சட்டத்தின் மீது பயம். நீ எதை வேணா விலை கொடுத்து வாங்கடா. எங்களை போன்ற அண்ணன் ஓபிஎஸ் பாதத்தடத்தில் பயணிக்கும் ஒரு அப்பனுக்கு பிறந்த தொண்டர்களை நீ விலைக்கு வாங்க முடியாதுடா. எழுதி வச்சுக்கோ. வா, உங்களை சந்திப்பதற்கு நாடாளுமன்ற தேர்தல் எங்களுக்கு ஒரு சபம். இப்பவும் சொல்றேன், அழகா சொல்றேன், ஒரே ஒரு வார்த்தை, இன்று போய் நாளை வா என்று சொல்லி அனுப்பினான் ராவணனை. ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தான் ராமன், இன்று போய் நாளை வா, ஒரு இரவு முழுவதும் உட்கார்ந்து யோசித்துப்பார், நீ செய்தது தவறு, தன்னை திருத்திக் கொண்டு விட்டால் மொத்த யுத்தமும் நிறுத்திடலாம். அப்படியே அண்ணன் தம்பி தான், அண்ணன் தம்பிக்குள்ள ஆயிரம் பேசுவோம், அடிச்சுப்போம், ஒன்னாயிடவும் மாட்டோமா? அதிமுகவுக்கு அதுதானே வரலாறு. நம்மள மாதிரி அடிச்சுக்கிறவங்க இல்லை, நம்மள மாதிரி ஒன்றுபட்டவர்கள் இல்லையே. எனவே என் அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்றைய ஆலோசனை கூட்டத்தில் நிறைய உங்களுக்கு ஆலோசனை தருவார்கள். நான் அதிக நேரம் பேசிட்டேன், ஏன்னா பல நாளா நான் பல கூட்டங்களுக்கு போகல, அதனாலதான் கொஞ்சம் கூட பேசிட்டேன். என் அன்புக்குரிய சகோதரர்களை மறந்து விடாதீர்கள். அண்ணன் ஓபிஎஸ் உடைய கரத்திற்கு, அந்த உத்தம தலைவனுக்கு நாம் எல்லாம் உறுதியோடு நிற்போம். தேவைப்பட்டால் குருதி சிந்தவும் யோசிக்க மாட்டோம். அரசியல் அதிமுக தொண்டர்களிடம் வந்து சேரும். அம்மாவின் பொதுச் செயலாளர் இருக்கையை பாதுகாப்போம், பாதுகாப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி, இந்த வளரின்னு ஒண்ணு அண்ணன்ட்டு கொடுத்திருக்கோம். இது சிவகங்கையில மருதுவர்கள் கையில் பிடித்த ஆயுதம். இந்த ஆயுதத்தோட பெரிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த வளரியை வீசினால் எதிராளியை அடித்து விட்டு அந்த வளரி மீண்டும் வீசியவர் கைக்கே வந்துவிடும். நாங்கெல்லாம் உங்களை அந்த வளரி போன்றவர்கள். நீங்க அடிக்க சொன்னா அடிச்சுட்டு அங்கிட்டு சேர்ந்துட மாட்டோம், இங்கிட்டு வந்துருவோம்.
போடா அட்ரா அண்ணா அடிச்சுட்டு இங்கே வந்துருவோம், அப்படியே போயிட மாட்டோம். எனவே என் அன்புக்குரிய சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் இந்த வளரி என்கின்ற ஆயுதத்தை கொடுத்தோம். வீர மருதர்கள் கையில் பிடித்த வளரியும் வாளும் கொடுத்திருக்கிறோம். சிவகங்கை அமைப்பு செயலாளர் மஞ்சுளா அவர்களையும் வருக வருக என வரவேற்று உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.